சற்று முன் அவமானம் தாங்க முடியாமல் மகாராஷ்டிரா பாஜக முதல்வர் aknath shinde திடீர் ராஜினாமா, அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிராவில் தற்போது பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இங்கு சிவசேனா கட்சியின் aknath shinde முதலமைச்சராக இருந்து வருகிறார். அந்த வகையில் வெளிநாடு ஒன்றில் ஹோட்டல் அறையில் தங்கிவிட்டு கோடிக்கணக்கான பணத்தை கட்டாமல் நிலுவையில் வைத்துள்ளதாக நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அதேபோல் கடந்த ஜனவரி மாதம் உலக பொருளாதார மன்றம் சுவிட்சர்லாந்தில் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு இந்தியா சார்பில் பல மாநில முதலமைச்சர்கள், ஒன்றிய அமைச்சர்கள், அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டேவும் சுவிட்சர்லாந்திற்கு சென்றுள்ளார். அங்கே பிரபல ஸ்கா CMBH ஹோட்டலில் தங்கியுள்ளார். குறிப்பாக கடந்த ஜனவரி 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை aknath shinde அமைச்சர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த ஹோட்டலில் தங்கியுள்ளனர். இந்த சூழலில் இங்கு தற்போது 1.58 கோடி நிலுவையில் உள்ளதாக அந்த நிறுவனம் மகாராஷ்டிரா அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதாவது மொத்த புள்ளில் 3.75 செலுத்திய பிறகும் மீதம் 1.58 கட்டாமல் நிலுவையில் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த நிறுவனம் மகாராஷ்டிரா அரசுக்கும் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கும் உலக பொருளாதார மன்றத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக கடந்த 28ஆம் தேதி பிரபல செய்தி நிறுவனத்தின் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தற்போது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி உள்ளது. மேலும் இந்த விவகாரம் குறித்து மகாராஷ்டிரா தொழில் வளர்ச்சி கழகம் தலைவர் வேல்ராசு கூறுகையில், இந்த நோட்டீஸ் குறித்து எங்கள் கவனத்திற்கு வரவில்லை. இது குறித்து விசாரித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த விவகாரத்தில் விரைவில் முடிவு எடுக்கப்படும் என்றார். அதேபோல் இந்த விவகாரம் தற்போது இந்தியாவில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி உள்ளது. வெளிநாட்டில் தங்கி ஹோட்டலுக்கு பில் கட்டாமல் கோடிக்கணக்காக நிலுவையில் வைக்கப்பட்டுள்ள சம்பவம் அரசியல் வட்டாரத்திலும் கடும் விமர்சனங்களை எதிர்கொண்டு வருகிறது. வெளிநாடுகளிலும் இந்தியாவின் மானம் கப்பலேறி வருவதாக பலரும் விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் இன்னும் ஒரு மாதத்திற்குள் மகாராஷ்டிராவில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த ஒரு சம்பவம் பாஜக முதல்வருக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த பாஜக தலைகளுக்கும் மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி உள்ளது. இதனால் aknath shinde மிகுந்த மன வருத்தத்தில் இருந்து வருவதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வந்தது. அதன் பேரிலேயே aknath shinde ராஜினாமா செய்துவிடலாம் என்ற முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் aknath shinde ராஜினாமா செய்வது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சமூக வலைதளங்களில் இது போன்ற கருத்துக்கள் பரவி வருகிறது. யாரும் நம்ப வேண்டாம் என்று பாஜக தரப்பிலும் சொல்லப்பட்டு வருகிறது.